காவிரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கருணாநிதி இன்று மாலை காலமானார். இந்த நிலையில் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின், முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி, திமுக எம்பி கனிமொழி, துரைமுருகன், பெரியசாமி, முரசொலி செல்வம், ஆ. ராசா உள்ளிட்டோர் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை இன்று பிற்பகல் நேரில் சந்தித்தனர். அப்போது சென்னை மெரினாவில் அண்ணா நினைவிடம் அருகே திமுக தலைவர் கருணாநிதிக்கு இடம் ஒதுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கையும் விடுத்தனர். 5 முறை தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதிக்கு உரிய கௌரவம் வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் நேரில் வலியுறுத்தினர். இதனை கேட்ட முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை குறித்து பரிசீலிப்பதாக தெரிவித்தார். இந்த நிலையில் தமிழக தலைமை செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சென்னை மெரினாவில் கருணாநிதியின் உடலை அடக்கம் செய்வதில் பல்வேறு சட்ட சிக்கல்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அண்ணா பல்கலைக்கழகம் எதிரே காமராஜர் நினைவிடம் அருகே கருணாநிதியின் உடலை அடக்கம் செய்ய இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. காமராஜர் நினைவிடத்திற்கு அருகே 2 ஏக்கர் அரசு நிலத்தை ஒதுக்க தயார் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மேலும் கருணாநிதியின் உடல் முழு அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் கருணாநிதி அவர்களின் ஆசை அண்ணா சமாதி அருகே அவரை புதைக்க வேண்டும் என்பதுதான். அந்த ஆசைக்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தற்போது ஒத்துழைப்பு தரவில்லை.